Audio Jungle. Audio Jungle.
அ தி மு க-வில் மீண்டும் OPS பச்சை கொடி காட்டிய EPS உற்சாகத்தில் தொண்டர்கள். தமிழகத்தில் சட்டசபைக்கு இன்னும் ஒன்பது மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் கள முடிவுகள் இறுதி வரை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்திராத ஒன்றாக அமையும் என பல்வேறு அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தற்போது அ தி மு க-வில் முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதாவின் தோழி சசிகலா ஒரு அணியாகவும், முன்னாள் முதல்வர் மூத்த தலைவர் OPS மற்றொரு அணியாகவும், T T V Dhinakaran Amma Makkal Munnetra Kazhagam என்ற பெயரில் வேறு ஒரு அணியாகவும் செயல்படுவதால் அ தி மு க-வில் ஓட்டு வங்கிகள் மூன்றாக பிரிந்து அது தி மு க-வுக்கு சாதகமாக மாறி வரும் நிலையில் மெகா கூட்டணி அமையும் என எதிர்பார்க்கப்பட்டு அ தி மு க-வில் பாஜக கூட்டணி மட்டுமே இதுவரை உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிற கட்சிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு இன்றளவும் அது கானல் நீராக உள்ளது. அதே நேரத்தில் அ தி மு க பாஜக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் யார் என்பது குறித்து பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா வேறு விதமாக கூறி வருகிறார். ஆனால் அதே நேரத்தில் திமுக கூட்டணி சிந்தாமலும் சிதறாமலும் ஒன்றாக உள்ளது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும், அதற்கு பிரிந்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அதற்கு உதவ தயாராக இருப்பதாக கூறி வருகிறார். மீண்டும் அதிமுகவில் இணைய முன்னாள் முதல்வர் OPS பல வழிகளில் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன் EPS மற்றும் OPS தரப்பில் மூத்த தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியின் பொதுச் செயலாளர் EPS என்றும் கட்சியின் பொருளாளராக OPS இருக்க இரு தரப்பிலும் முடிவு செய்யப்பட்டு OPS தரப்பில் டெல்டா மாவட்ட முன்னாள் அமைச்சர் ஒருவரும் EPS தரப்பில் கிருஷ்ணகிரியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவரும் இடையில் புகுந்து இணைப்புக்கு முட்டுக்கட்டை போட்டதால் அந்த இணைப்பு தடைப்பட்டது. இருப்பினும் முன்னாள் அமைச்சர் OPS தரப்பில் அதிமுகவில் இணைய எந்த நிபந்தனையும் இல்லை என மனம் திறந்து பேச செய்தியாளரிடம் இது குறித்து EPS கூறுகையில், அது காலம் கடந்துவிட்டது, அது பற்றி இனி பேச வேண்டாம் என கூறிவிட்டார். இருப்பினும் அதிமுகவில் இணைய OPS தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. தற்போதைய சூழ்நிலையில் தென் மாவட்டங்களில் அதிமுக வாக்கு வங்கி மிகவும் பின்தங்கிய நிலையில் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமுதாய மக்களின் ஆதரவு ஓபிஎஸ்க்கு பெருமளவு உள்ளது. அவரை அதிமுகவில் இணைத்து கொண்டால் அந்த வாக்கு வங்கிகள் அதிக வெற்றிக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ நிபந்தனையின்றி இணைக்க EPS தரப்பில் கிரீன் சிக்னல் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையில் நேற்று முன்தினம் சேலம் வந்த முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் செய்தியாளரிடம் கூறுகையில், அ தி மு க ஒன்று சேர்ந்து போட்டியிட்டால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறலாம். வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அ தி மு க மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதே தனது ஒரே இலக்கு. எனக்கென்ற தனிப்பட்ட எந்த ஆசையும் இல்லை. அரசியலில் உச்சபட்ச பதவியான முதல்வர் பதவியை மூணு முறை அம்மா வழங்கியுள்ளார். பதிமூணு ஆண்டுகள் அ தி மு க பொருளாளராக இருந்தேன். இன்று வரை அ தி மு க தொண்டனாக இருக்கிறேன். நான் இறந்தால் உடல் மீது அ தி மு க கொடி போர்த்த வேண்டும் என்பதே என் ஆசை. அம்மா கூறியபடி நூறு ஆண்டுகள் அ தி மு க ஆட்சிக்கு வர வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் உள்ளன. அதற்குள் சூழ்நிலைகள் மாறும். அ தி மு க-வை யாரும் பிளவுபடுத்த முடியாது. வரும் சட்டமன்ற தேர்தலில் அ தி மு க-வுக்கு நான் வாக்கு சேகரிப்பேன். அ தி மு க ஆட்சி வர வேண்டும் என்பதே என் குறிக்கோள். இவ்வாறு அவர் கூறினார். இதன் மூலம் அ தி மு க-வில் ஓ பி எஸ் இணைய E P S green signal கொடுத்து விட்டதாகவும், அதனால் தான் வரும் தேர்தலில் அ தி மு க-வுக்கு வாக்கு சேகரிப்பேன் என ஓ பி எஸ் கூறியுள்ளார் எனவும், விரைவில் அவர் அ தி மு க-வில் இணைவார் என்றும் அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மீண்டும் அ தி மு க-வில் ஓ பி எஸ் இணையும் பட்சத்தில் முன் அவர் வகித்த அ தி மு க பொருளாளர் பதவி அளிக்கப்படும் என்றும், அவரது ஆதரவாளர்கள் நாலு பேருக்கு அ தி மு க-வில் சீட் ஒதுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அம்மா எக்ஸ்பிரஸ் தொலைக்காட்சி.